அண்ணா அவர்களுடைய நூற்றி பதினேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஓபிஎஸ் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க அந்த வகையில அரசியலை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை நிரந்தர எதிரியும் இல்லை அந்த வகையில நான் சசிகலா அவர்கள் டி டி விதிநகர் என்னவர்கள் செங்கோட்டையன் அவர்கள் எல்லாருமே சந்திக்க போகிறோம் விரைவில் சந்திக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு தொண்டர்களினுடைய உணர்வையும் மக்களினுடைய உணர்வையும் மதிக்கிச்சு நாங்கள் தொண்டர்கள் வந்து அதிமுகவை வந்து மீண்டும் வளமான ஒரு கட்சியாக மாற்றக்கூடிய ஒரு வேலையில தொண்டர்களினுடைய விருப்பப்படி நான் அதில் வந்து இறங்க போறோம் மீண்டும் ஒன்றிணைந்த சக்தி வாய்ந்த ஒரு அதிமுகவை வந்து உருவாக்குவோம் அப்படின்ற சபதத்தை அண்ணாவினுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு அது மட்டும் இல்லாமல் நயனா நாகேந்திரன் அவர்கள் கூடயுமே வந்து விரைவில் ஒரு சந்திப்பு இருக்கதாகவும் வந்து அவர் தெரிவிச்சிருக்கிறாரு ஸோ இந்த வகையில் ஓபிஎஸ் அவர்களுடைய பேட்டி பெரிய கவனம் பெற்றிருக்கு ஏன்னா பெரிய அளவில் பேசப்பட்ட அதிமுக வந்து மீண்டும் ஒன்றிணையினும் எல்லா தலைவர்களும் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே அதிமுக வந்து ஒரு வளம் பெறுந்த மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பும் அந்த வகையில் ஓபிஎஸ் அவர்களுடைய இந்த பேட்டி முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு என்ன

ஐம்பது ஆண்டு கால அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றில் முப்பது ஆண்டு காலம் ஆளுகின்ற பொறுப்பை தமிழக மக்கள் பெற்று நாட்டு மக்களுக்கு அவருடைய நல்வாழ்விற்கு என்ன தேவையோ அதைத்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்களும் புரட்சி தலைவர் அம்மாவர்களும் தங்களுடைய பொற்கால ஆட்சியில் தமிழக அரசிலிருந்து பெறப்படுகின்ற மாநிலத்தினுடைய சொந்த வரிவாயை கொண்டு நம்முடைய அனைத்து மக்களுக்கும் கிடைக்க செய்கின்ற அவருடைய பொதுமக்களுடைய நேரடியாக கிடைக்க செய்கின்ற ஆட்சி இருவரும் தலைவர்களும் நிகழ்த்தி காட்டி வரலாறு சாதனை படைத்தார்கள் அந்த சாதனை மீண்டும் திரும்ப வேண்டும் என்றால் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அவருடைய நல்லாட்சி தமிழகத்திலேயும் வளர வேண்டும் என்றால்

ஊறு ஏற்பட்டிருக்கிறது அவர்கள் கண்ட கனவை நனவாக்குகின்ற நிலையில் இன்றைக்கு சட்ட விதி இல்லை ஒரு சாதாரண தொண்டர் கூட கழகத்தினுடைய பொதுச் செயலராக வரலாம் என்ற சட்ட விதி என்ற விதியும் இருந்தது அந்த விதியை இன்றைக்கு காற்றிலே பறக்க விட்டிருக்கின்றார் அதற்கு இன்றைக்கும் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது அந்த வழக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சென்னை உயர் நீதிமன்றத்தில் சிவில் சூட்டில் அந்த வழக்கு ஆறு வழக்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த வழக்கு முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் அந்த அடிப்படையில் கழகம் ஒன்றிணைய வேண்டும் தலைவர்கள் நீங்கள் சொன்ன தலைவர்கள் இணையவில்லை என்று சொன்னால் தொண்டர்கள் இணைந்து இந்த இயக்கத்தை காப்பாற்றுவார் செங்கோட்டையன் அவர்களே நான் தொடர்ந்து நானும் அவரை